குன்னத்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பாக திருக்கோயிலுக்குள் மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பக்தகோடிகளும் வீர மக்களும் மேற்படி மருத்துவ முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவினர் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கூட்டம் அதிகமாக உள்ளதால் பக்த கோடிகள் தங்களது செயின், செல்போனு போன்றவற்றை பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தட்டுகளை ஆங்காங்கே போடாமல் அருகில் உள்ள கேட்டரிங் போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குண்டத்திற்கு இருபுறம் நின்று கொண்டிருக்கும் மக்கள் அப்படியே அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். திருக்கோயிலுக்குள் மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வீர மக்கள் அனைவரும் மேற்படி மருத்துவ முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். திருக்கோயில் சார்பாக மகேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ராஜ்புரம் திருக்கோயில் வளாகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் சாப்பிட்டவுடன் தட்டுகளை ஆங்காங்கே வீசி எறியாமல் அருகில் உள்ள கேட்டரிங் போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தீச்சட்டி தீச்சட்டி தீச்சட்டிக்கு வராரு, அதுதான் வராரு. கை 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 ஜூலி அதுதான் வராரு. சாப்பிட்டு ஒதுங்கி நில்லுங்க. கடைக்கு போயிட்டு வந்தாளுங்க, போயிட்டு வந்துட்டு அப்படியே நின்னுட்டாளுங்க. அம்மாவா?
கூட்டம் அதிகமாக உள்ளதால் பக்தர்கள் தங்கள் உடைமைகளையும்
மணிமா இப்பதான் போச்சு பாத்தியா? மணிமாவை பாத்தியா? பேசிட்டு போகுது. மேல ஏறி நின்னுட்டாங்க.
அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பாக திருக்கோயிலுக்குள் மருத்துவ முகாம் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வீர மக்கள் அனைவரும் மேற்படி மருத்துவ முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களுடைய திருக்கோயில் விழா குழுவின் சார்பாக திருக்கோயில் வளாகத்தில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பாக திருக்கோயிலுக்குள் மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வீர மக்கள் அனைவரும் மேற்படி மருத்துவ முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவினரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களுக்கு காவல்துறை சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள்.
தீபம் வச்சா இறங்குனாங்க. ஃபர்ஸ்ட் டைம் போன டைம் வரும்போது இறங்கிட்டு இருந்தாங்களா தெரியல.
கூட்டம் அதிகமாக உள்ளதால் பக்தர்கள் தங்கள் உடைமைகளையும் செல்போன், செயின் போன்றவற்றை பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
உமா உட்காந்துருக்கா.
திருக்கோயில் விழா குழுவினரால் திருக்கோயில் ஸ்டேஜில் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. பக்தர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் சாப்பிட்டவுடன் இலைகளை ஆங்காங்கே போடாமல் அருகில் உள்ள கேட்டரிங் போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உமா சொல்லி
பெருமக்களே, இப்பொழுது நீங்கள்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த பூமிதி திருவிழாவானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற உள்ளது. இந்த குண்டத்துக்கு முன்னாடி கொண்டிருக்கிற இந்த பக்தர்கள் எல்லாம் உட்காருங்க. உட்கார்ந்தீங்கன்னா எல்லாருமே சௌகரியமா பார்க்கலாம். எல்லாருமே சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தகோடி பெருமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. தங்களது உடைமைகளை தங்களது குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். ஸ்ரீ பொங்காளியம்மன் தேர் திருவிழாவை காண வந்துள்ள அனைத்து பக்தகோடி பெருமக்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த முன்னாடி இருக்கிறவங்கள தயவு அதிகமாக உள்ள காரணத்தால் தாய்மார்கள் தங்களது உடைமைகளையும் தங்கள் குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். கோயிலுக்கு உள்ளே மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது ஸ்ரீ பொங்காளியம்மன் திருக்கோவில் பூமுதி திருவிழாவானது சீரோடும் சிறப்போடும் துவங்க உள்ளது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். திருவிழாவை காண வந்த பக்தகோடி பெருமக்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் ஸ்ரீ பொங்காளியம்மன் விழா கமிட்டியின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். கோவில் வளாகத்துக்குள் மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. கொண்டக்குப்பி இருபுறம் நிற்கும் பக்தகோடி பெருமக்கள் அப்படியே அமருமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம். இப்பொழுது இந்த பூமி திருவிழாவானது சீரோடும் சிறப்போடும் துவங்க உள்ளது. கொண்டக்குப்பி இருபுறம் இருக்கும் பக்தகோடி பெருமக்கள் அப்படியே அமருமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள்.
பக்தகோடி பெருமக்களே, குன்னத்தூர் ஸ்ரீ பொங்காளியம்மன் தேர் திருவிழாவானது இப்போது இன்னும் சரியாக ஐந்து நிமிடத்தில் இந்த பூமிதி திருவிழாவுடன் சீரோடும் சிறப்போடும் துவங்க உள்ளது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கோயிலுக்கு வந்திருக்கும் தாய்மார்கள் தங்களது குழந்தைகளை, தங்கள் நகைகளையும் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று காவல்துறையின் அன்பான வேண்டுகோள்.
நான் வந்தோடனே உமா.